என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பாமக பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அந்த 10 தொகுதிகள் எவை எவை, அந்த தொகுதிகளில் போட்டியிடுகின்ற உத்தேச வேட்பாளர்கள் யார் யார் அந்த தொகுதிகளில் போட்டியிடப் போகிறார்கள் என்ற அந்த பட்டியல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை முழுமையாக இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து நம்மோடு பயணியுங்கள் அன்பு உறவுகளே. முதலாவதாக தர்மபுரி தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுதுமே தொடர்ந்து தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டு வருகிறது. இந்த முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியில் போட்டியிடுகிறது. தர்மபுரி தொகுதியில் இந்த முறை போட்டியிட இருப்பவர் மருத்துவர் செந்தில். ஏற்கனவே மருத்துவர் செந்தில் அவர்கள் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில 2009 பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர். இப்பொழுது மீண்டும் மருத்துவர் செந்தில் அவர்களுக்கு தர்மபுரி தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை பாட்டாளி மக்கள் கட்சி வழங்கவிருக்கிறது. அதே போன்று இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிடவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையால சேலம் பாராளுமன்ற தொகுதியில சௌமியா அன்புமணி அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் சௌமியா அன்புமணி அவர்கள் சேலம் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. சேலம் பாராளுமன்ற தொகுதியில களம் காண்பது உறுதி என்றுதான் சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை நாம் இறுதி பட்டியலில் பார்ப்போம். அடுத்ததாக ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில கடந்த முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டது. இந்த முறையும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட இருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவராக இருக்கின்ற தொழிலதிபர் ஷாம்பால் அவர்கள் போட்டியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில எம்பியாக இருப்பவர் TR Balu. இப்பொழுதும் TR Balu அவர்கள் தான் திமுக சார்பில் போட்டியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட இருப்பவர் ஷாம்பால் என்று சொல்லப்படுகிறது. ஷாம்பால் அவர்களுக்குத்தான் இந்த முறை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி ஒதுக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் ஷாம்பால் அவர்கள் மத்திய சென்னை தொகுதியில தயாநிதி மாறனை எதிர்த்து போட்டியிட்டவர். இந்த முறை TR பாலை எதிர்க்கிறார் ஸ்ரீபெரும்புதூரில். அடுத்ததாக அரக்கோணம். அரக்கோணம் தொகுதியில ஏற்கனவே நின்று வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக இருந்த AK மூர்த்தி இந்த முறை AK மூர்த்தி அவர்கள்தான் அரக்கோணம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக களம் இறங்குவார் என்று சொல்லப்படுகிறது. அரக்கோணம் தொகுதியின் இப்பொழுது எம்பியாக இருப்பவர் ஜெகத் ரட்சகன். கடந்த முறையும் ஜெகத் ரட்சகனும் AK மூர்த்தியும் தான் அங்கு நேருக்கு நேராக மோதினார்கள். AK மூர்த்தி கணிசமான வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோல்வியை தழுவி இருந்தார். இந்த முறை திமுகவிற்கு கடுமையான எதிர்ப்பு மக்கள் மத்தியில இருப்பதால இந்த முறை அரக்கோணம் தொகுதியில திமுக தோல்வியை தழுவும் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக சிதம்பரம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, சிதம்பரம் தனி தொகுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில இப்பொழுது எம்பியாக இருப்பவர் திருமாவளவன். திருமாவளவனை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட இருப்பவர் முரளி சங்கர். முரளி சங்கர் அவர்கள் தான் இந்த முறை திருமாவளவன் அவர்களை எதிர்த்து போட்டியிட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே சிதம்பரம் தொகுதியை 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகையால இந்த முறை சிதம்பரம் தொகுதியில திருமாவளவனை எதிர்க்க இருப்பவர் முரளி சங்கர். அடுத்ததாக விழுப்புரம் தொகுதி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த முறையும் களம் காண இருப்பவர் வடிவேல் ராவணன் அவர்கள்தான். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள்தான் இந்த முறையும் விழுப்புரம் தொகுதியில களம் காண இருக்கிறார். ஏற்கனவே கடந்த முறை விழுப்புரம் தொகுதியில போட்டியிட்டவர் ரவிக்குமார். இந்த முறை அங்கு வாய்ப்பு ரவிக்குமாருக்கா அல்லது வன்னியரசுக்கா என்ற ஒரு கேள்வி இன்னும் விசிகாவில் இழுபறியிலேயே இருப்பதாக சொல்லப்படுகிறது. யார் அங்கு நின்றாலும் இந்த முறை பாமக அங்கு சுலபமாக வெற்றி பெற்றுவிடும் என்று மக்கள் பேசுகிறார்கள். ஏனென்றால் விசிகாவும் திமுகவும் விழுப்புரம் தொகுதியில மிகப்பெரிய, விழுப்புரம் தொகுதி வாழ் மக்கள் மத்தியில மிக பெரும் அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறார்கள். ஆகையால ஒரு பக்கம் திரௌபதி அம்மன் கோவிலை இழுத்து பூட்டியது, இன்னொரு பக்கம் ஊழல் வழக்கில் பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியது, திருக்கோவிலூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தகுதி நீக்கம் செய்தது நீதிமன்றம். இதையெல்லாம் மக்கள் அவ்வளவு எளிதாக மறந்துவிட மாட்டார்கள். விழுப்புரம் தொகுதியில வெற்றி பெற முடியாது விசிகா என்பது மட்டும் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த முறை விழுப்புரத்தில் பாமக வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மயிலாடுதுறை. மயிலாடுதுறை தொகுதி ஒரு மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதியில இந்த முறை பாமக சார்பில் போட்டியிட இருப்பவர் மா.க. ஸ்டாலின் என்று சொல்லப்படுகிறது. டெல்டாவை பொறுத்தவரையில் மா.க. ஸ்டாலினை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு மா.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களோடு மக்களாக மக்களின் அத்தனை பிரச்சனைகளிலும் தோளோடு தோள் நிற்பவர் மா.க. ஸ்டாலின் அவர்கள். மா.க. ஸ்டாலினை பொறுத்தவரையில் டெல்டாவின் செல்லப்பிள்ளையாக பார்க்கப்படுகிறார் மக்கள் மத்தியில. ஆகையால இந்த முறை மயிலாடுதுறை தொகுதியில மா.க. ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்டால் பாமகவின் வெற்றி உறுதி என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆகையால இந்த முறை மயிலாடுதுறை தொகுதியின் வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் என்றே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கடலூர். கடந்த முறை திமுக அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை திமுக அந்த தொகுதியை காங்கிரசுக்கு தள்ளி விட்டுடுச்சு. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் தொகுதியில மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. அதே போன்று பிஜேபியும் அந்த இடத்துல கணிசமான வாக்கு வங்கியை வைத்திருப்பதால இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி தான் அங்கு வெற்றி பெறும் என்பதை ஏற்கனவே திமுக முடிவு செய்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் திமுகவிற்கு உளவுத்துறை அந்த தகவலை கொடுத்து விட்டதாக ஒரு தகவல். ஆகையால இந்த முறை திமுக அந்த தொகுதியை காங்கிரசுக்கு தள்ளி விட்டு விட்டது. இந்த முறை கடலூர் தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட இருப்பவர் வழக்கறிஞர் பாலு. வழக்கறிஞர் பாலுக்கு தான் இந்த முறை கடலூர் தொகுதி என்று உறுதியாக சொல்லப்படுகிறது பாமக தரப்புல. ஆகையால இந்த முறை கடலூர் தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஆரணி. ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதி ஆரணி. ஆனால் ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கும் இணையான ஒரு வாக்கு வங்கி ஆரணி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால இந்த முறை ஆரணி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிட இருப்பதாக சொல்லப்படுகிறது. கணேஷ்குமார் அவர்கள் இந்த முறை ஆரணி தொகுதியில களமிறங்கினால் பாஜகவும் கணிசமான வாக்குகளை அந்த தொகுதியில வைத்துக் கொண்டிருப்பதால பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி 100% உறுதி என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, திமுகவிற்கு மக்கள் மத்தியில் இருக்கின்ற இந்த அதிருப்தி, அதிமுக காணாமல் போனதின் விளைவு, இதுவெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை அந்த தொகுதியில ஈட்டி தரும் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று கணேஷ்குமார் அவர்கள் ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களுக்கும் அவர் நன்றாக பரிச்சயமானவர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கணேஷ்குமாரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு ஆரணி தொகுதி முழுவதும் பரிச்சயமான ஒரு நபர். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை பொறுத்தவரையில கணேஷ்குமார் அவர்கள் அந்த தொகுதியின் ஹீரோவாக பார்க்கிறார்கள். ஆகையால கணேஷ்குமார் அந்த தொகுதியில போட்டியிட்டால் கண்டிப்பாக 100 விழுக்காடு பாமக வெற்றி அந்த தொகுதியில. அடுத்ததாக திண்டுக்கல் தொகுதி. திண்டுக்கல் தொகுதியில இந்த முறை போட்டியிட இருப்பவர் திலகபாமா. ஏற்கனவே கடந்த முறை திலகபாமா அவர்கள் சட்டமன்றத்தில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருந்தார் ஆத்தூர் தொகுதியில. இந்த முறை திலகபாமா அவர்கள் நாடாளுமன்ற தொகுதிக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடவிருக்கிறார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் திண்டுக்கல் தொகுதியில இருக்கிறது. அதே போன்று இந்த முறை பாஜகவும் பாமக கூட்டணியில இருப்பதால, ஜான் பாண்டியன் அவர்களும் பாமக கூட்டணியில இருப்பதால, ஏனென்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்கு கணிசமாக திண்டுக்கல் தொகுதியில இருப்பதாலும், ஆளுகின்ற திமுகவின் எதிர்ப்பு இந்த முறை அதிகமாக இருப்பதால, இந்த முறை பிஜேபி, பாமக, ஜான் பாண்டியன் அவருடைய மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணியில இருப்பதால இந்த முறை திண்டுக்கல் தொகுதியில யார் நின்றாலும் இந்த கூட்டணி வெற்றி பெற்று விடும் என்று உறுதியாக சொல்லப்படுகிறது. ஆகையால இந்த முறை பாமக திண்டுக்கல் தொகுதியில வெற்றி பெற்றே தீரும் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் விழிப்பாக இருங்கள். இந்த தேர்தல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகவும் ஒரு முக்கியமான தேர்தல். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் கண்டிப்பாக இந்த தேர்தலில் 100% இந்த முறை நீங்கள் உழைப்பை களத்தில் செலுத்த வேண்டும். கண்டிப்பாக 100 விழுக்காடு உங்களுடைய உழைப்பை நீங்கள் செலுத்தினால் கண்டிப்பாக 10 தொகுதிகளிலும் வெற்றி உறுதி. அதே போன்று கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்ற எல்லா தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி அனைவருக்கும் ஒத்துழைப்பை கொடுங்கள். ஒத்துழைப்பை கொடுத்து இந்த கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணியாக நாம் மாற்றினால்தான் இது 2026க்கு நமக்கு கை கொடுக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.